ஈன்ற பெற்றோருக்கும் அன்னை தமிழுக்கும் எனது முதல் வணக்கத்தையும், மேடையிலே அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் அங்கே பார்வையாளர்களாக அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் சான்றோர்களையும் வணங்கி என்னுடைய உரைக்குள் நுழைகின்றேன். முதலில் இந்த திருப்பாவை பாசுர விளக்கம் எப்படி ஆரம்பித்தது என்றால், ஒரு திருவண்ணாமலை ஷியாம் FM என்கின்ற ஒலி வழியிலே என்னை திருப்பாவை விளக்க உரை சொல்ல சொன்னார்கள். அதற்காக தயாரித்ததுதான். அப்புறம் இந்திரா சவுந்தரராஜன் சாரும் ரமணன் சாரும் இதை ஒரு புஸ்தகமாக பண்ணுன்னு சொன்னாங்க. சொல்லும்போது இதெல்லாம் யார் சார் என்னோடதெல்லாம் புஸ்தகமா பண்ணுவாங்கன்னு கேட்டப்ப இந்திரா சவுந்தரராஜன் சார் தான் புஸ்தகா திரு ராஜேஷை எனக்கு அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக அதற்காக திருப்பாவையை மீண்டும் மீண்டும் படிக்கும்போது என்ன சிறப்பு வந்ததுன்னா, ஒவ்வொரு முறை படிக்கும்போது ஒவ்வொரு விஷயம் புரிபடுகின்றது. இப்ப எழுதி முடிச்ச பிறகு அந்த பாசுரத்தை திருப்பி படிக்கும்போது ஒரு விஷயம் வருகிறது. எனக்கு பல விஷயங்களை பேசும்போதெல்லாம் எடுத்து சொல்லி என்னை ஆற்றுப்படுத்திய எழுத்தாளர் திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களுக்குத்தான் இதற்கான முதல் முழு சிறப்பும் சென்று சேர வேண்டும். அடுத்து எப்பொழுதும் எனக்கு நான் எங்கேயாவது போய் ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சி பேசினாலும் வீரமணி அண்ணா தன்னோட ப்ரோக்ராம்லாம் விட்டுட்டு வந்து கேட்பார். நான் எங்கேயோ போய் ஏதோ பேச அவர் மாதிரி இல்ல, ஆனா நான் போய் கேட்பேன். அவர் வந்து நீ இதை எழுது புஸ்தகமா பண்ணுலாம் சொல்லி இங்க இருக்கின்ற இந்த மும்மூர்த்திகள் தான் இந்த புத்தகத்திற்கு காரணம். அடுத்தது இப்ப மருத்துவர் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். இன்னைக்கு எல்லாரும் தொலைபேசியை தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு, குழந்தைகளுக்கும் தொலைபேசியை கொடுக்கின்றோம் என்று. என்னுடைய தாத்தா எனக்கு தினமும் நான் குழந்தையாக இருக்கும்போது, மாணவனாக இருக்கும்போது தினமும் ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு கதையை சொல்வார். அப்படி சொல்லி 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 அது என் மனதில் பதிந்த கதைகள் தான் இன்னைக்கு திருப்பாவையாக இருக்கட்டும், கம்பனாக இருக்கட்டும், வேற எதிலையும் சொல்லும் பொழுது அதோடு இணைத்து ஒரு கதையை சொல்ல என்னால் முடிந்தது. அந்த பாசுரங்களுக்கு ஒரு அறிவியல் பார்வையையும் கொண்டு வர முடிந்தது என்றால் அது என் தாத்தா எனக்கு சிறு வயதில் கதை சொல்லி வளர்த்ததால் தான். இங்க இருக்கிற பெரியவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல நீங்க டிவி பாக்குறதை நிறுத்திட்டு குழந்தைகளை கூட்டு வச்சு பேசினீங்கன்னா அவங்க பேசுவாங்க. அடுத்தது ஒரு சின்ன செய்தி, இளையர்களை எப்படி இதற்குள்ள கொண்டு வரலாம்னா, நாங்க சிங்கப்பூர்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, IsaikkaviRamanan ஐயா சொன்னது மாதிரிதான், நாம் அவர்களை தேடி போக வேண்டும். சார் வரார் அடுத்த மாசம் சிங்கப்பூருக்கு, மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனுடைய ஒரு ப்ரோக்ராம்காக வரார். சாருக்கு தெரியும் ஆல்ரெடி. இதே மாதிரி ஒரு பல நிகழ்ச்சிகளை அங்க செஞ்சிட்டு இருக்கோம். திவ்ய பிரபந்தத்தை மாணவர்களிடம் எடுத்து சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் இருக்கின்ற அறிவியல் பார்வை, சமூக மேலாண்மை, நேர மேலாண்மைன்னு பல விஷயங்கள் இந்த புஸ்தகத்திலையும் நான் திருப்பாவை இவற்றையெல்லாம் எப்படி காட்டுகிறது என்பதை சொல்லியிருக்கிறேன். இவற்றையெல்லாம் சொல்லும் பொழுது இளையர்கள் உள்ளே வருவார்கள்.
இறுதியாக நான் இந்த புத்தகத்தை சிங்கப்பூரில் இருந்து கொண்டுதான் முழுவதுமாக எழுதினேன். என்னுடைய இலக்கிய ஆர்வத்திற்கு, தமிழ் ஆர்வத்திற்கு மேடை போட்டு உரம் போட்டு வளர்த்தது எல்லாம் சிங்கப்பூர் தமிழ் அமைப்புகள் தான். ஆனாலும் இந்த புத்தகத்தை நான் பிறந்த வீடாகிய தமிழகத்திலே வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் இருந்து கொண்டே இருந்தது. அதை எப்படி செயலாற்றுவது என்று தெரியாமல் இருந்தேன். அப்பொழுதுதான் தோழி பாரதி அழைத்து நமது கம்பன் கழகத்திலே வெளியிடலாம் என்று சொன்னார். என்னுடைய ஆசையை தமிழகத்தில் வெளியிட வேண்டும் என்கின்ற ஆசையை நிறைவேற்றி கொடுத்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்தார் அனைவருக்கும் நன்றி சொல்லி, இந்த நீங்களும் புஸ்தகத்தை வாங்கி படியுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவியுங்கள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.